السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய நல்ல மக்களாக ஆக்கி அருள்வானாக. உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் அல்லாஹ் முழு பாதுகாப்பை தந்தருள்வானாக. குறிப்பாக பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பை வழங்குவதோடு இழந்த பூமியை சுதந்திர பூமியாக வழங்கி சுபிட்சமான வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி அருள்வானாக. யூத நசாராக்களை அல்லாஹு ஜல்ல ஜலாலு கொடும் நோயால் இயற்கை சீற்றங்களால் அவர்களை சோதித்து அந்த நாட்டை விட்டு அல்லாஹ் அவர்களை வெளியேற்ற செய்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அனுலிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா துசாஃபிருல் மர்அத்து இல்லா மஅதி மஹரமின். ஒரு பெண் பயணம் செய்யக்கூடாது அவர்களோடு மகரமான ஆண்கள் இருந்தாலே தவிர. மகரமான ஆண்கள் என்று சொன்னால் கணவன், தான் பெற்றெடுத்த பிள்ளைகள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், குறிப்பாக சொல்ல போனால் யாரை திருமணம் முடிப்பதற்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுடன் செல்லலாமே தவிர திருமணம் முடிப்பதற்கு ஹலாலானவர்கள் கூட நாம் செல்லக்கூடாது. ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க. இப்போ இந்த மனைவி தான் பெற்றெடுத்த பிள்ளையை திருமணம் முடிக்கக்கூடாது, உடன் பிறந்த சகோதரனை திருமணம் முடிக்கக்கூடாது. இப்படிப்பட்ட மகரமான ஆட்கள் இருந்தால் மட்டும்தான் நாம் தனியாக பயணம் செய்ய வேண்டுமே தவிர அது அல்லாத நாம் பயணம் செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் அவர்களை கோபிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தோழர் வந்தாரு. யார சொல்லலாம், என் மனைவி ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு போயிட்டாங்க, நானும் போர்க்களத்துக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, என்ன காரியத்தை செஞ்சிட்ட, நீ போருக்கும் வேண்டாம் ஒண்ணுக்கும் வேண்டாம், உன் மனைவியோட போய் ஹஜ் செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் போர்க்களத்திற்கு வந்த கணவனை தனியாக சென்ற மனைவி ஹஜ்ஜுக்கு சென்றார்களே அவர்களோடு நீ சென்று ஹஜ்ஜுக்கு பயணம் செய்து விட்டு வா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், பெண்களை பொறுத்த வரைக்கும் நாம் எந்த விதத்திலும் தனியாக பயணம் செய்வதற்கு அனுமதிக்க கூடாது. அப்படி சென்றால் அவர்கள் சாபத்திற்குரியவர்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம சொல்றோம் விஞ்ஞானம் நிறைய வளர்ந்துருச்சு, அன்னைக்கு பெண்களுக்கு படிப்பறிவு இல்லை, இன்னைக்கு படிப்பறிவு ஆகிப்போச்சு, அதனால தனியா போகலாமானா எந்த காரணத்தை கொண்டும் அவர்கள் போவது என்பது சால சிறந்தது அல்ல. ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் பலகீனமானவர்கள் என்பது மட்டுமல்ல, பெண்கள் பொதுவாக வெளியே போயிட்டாங்க அப்படின்னா சைத்தான் அவர்களை அலங்கரித்து காமிப்பான். சாதாரண பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போறாங்களே பெண்கள், புருஷனோடையே போவாங்க, கொஞ்சம் பூ வச்சுட்டு போவாங்க, ஏன்னா அது கொஞ்சம் அழகா இருக்கட்டுமே அப்படின்னு. இவங்க போயிட்டே பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்துருப்பாங்க, வீட்டுக்கார் தூங்குவாரு, பின்னால் இருக்க ஆம்பளை என்ன செய்வான் அப்படின்னா பார்ப்பான், எட்டி எட்டி பார்ப்பான், ஆள் தூங்குறான், நல்லா தூங்குறான், சும்மா லேசு சீண்டி பார்ப்போமே என்ன செய்வான், காலை தூக்கி அப்படி சீட்டுக்கு மேலே வைப்பான். வச்ச சும்மா இருப்பானா, ரெண்டு ஆட்டம் ஆட்டுவான், சுரண்டி விடுவான், அப்புறம் கையை விடுவான், அப்புறம் பெரிய பிரச்சனை ஆகி இடையிலே பஸ்ஸில் அடித்தட்டி வந்துடும். என்ன காரணம் அப்படின்னா, உடன் கணவன் இருந்தாவே இந்த சேஷ்டை அப்படின்னா, கணவன் இல்லை அப்படின்னா என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். அந்த காலத்து மாதிரி சஹாபாக்கள் காலத்துல உன்னதமானவர்கள் இருந்தாலும் கூட இந்த சட்டம் அப்பொழுதுதான் இறக்கப்பட்டுச்சு. ஏன்னா உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இரண்டு பேரும் சலமா என்று சொல்லக்கூடிய ஒரு பிள்ளையுடைய தந்தைக்கு பேரு அபூ சலமா, சலமாவின் தாயாருக்கு பேரு உம்மு சலமா அப்படின்னு பேரு. பொதுவாக சொல்லுவோம்ல, சில ஊர்களில் ஒரு பெண்ணுக்கு பேர் இருக்கும், அந்த குழந்தை பேர் சொல்லி சொல்லி நினைச்சுவாங்கன்னா பேர் மாறிடும். இப்போ உதாரணத்துக்கு வச்சுங்களேன், ஒரு அம்மா பேர் வந்து ரஹீமான் இருக்கு வச்சுங்க, அவங்க பேரு தில்சாத்துன்னு இருக்கும், மகளுடைய பேர் தில்சாத்துன்னு இருக்கும். என்ன ஆகி போயிருந்தா தில்சாத் அம்மா தில்சாத் அம்மா அப்படின்னு பேர் ஆயிரும். அந்த மாதிரி இந்த சலமா என்கிற இவர் இந்த குழந்தைக்கு தந்தை பேரு அபு சலமா, இவருடைய தாயாருக்கு பேரு உம்மு சலமா. அந்த சலமாவின் தந்தை அபு சலமா என்றும் சலமாவின் தாயாருக்கு உம்மு சலமான்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக ரொம்ப பிரியமா வாழ்ந்தாங்க. ஒரு கட்டத்துல கணவன் கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்கிறப்ப மனைவி சொல்றாங்க, ஏங்க நம்ம ரெண்டு பேரும் பிரியமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம், ரெண்டு பேர்ல யாராவது மரணிச்சிட்டோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு அல்லாஹ் காப்பாற்றணும், நீங்க மரணிச்சிட்டீங்கன்னா இப்ப நான் உயிரோடு வாழ்ந்து வச்சுங்களேன், உங்களுக்கு பிறகு நான் யாருக்கும் திருமணம் முடிக்க கூடாது. ஒருவேளை நான் மூத்தா போயிட்டா அப்படின்னா நீங்க நினைச்ச கூடாது, நீங்க மூத்தா போறதுக்கு இன்னொரு கல்யாணம் முடிக்க கூடாது. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் பாசம், ரொம்ப பாசமா வளர்ந்துட்டு இருக்கோம், வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறோம். இப்ப இன்னைக்கு கல்யாணம் முடிக்காம அப்படியே மூத்தா போயிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு சொர்க்கத்துல ரெண்டு பேரும் கணவன் மனைவியா நம்ம சேருவோம். அதனால நான் மூத்தா போனால் நீங்க கல்யாணம் முடிக்க கூடாது, நீங்க மூத்தா போனால் நான் கல்யாணம் முடிக்க கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒப்பந்தம் செய்யற நேரத்துல அபூ சலமா சொல்றாரு, இல்ல இல்ல நான் மூத்தா போயிட்டா இவர் நல்ல திருமணத்தை முடிச்சு வாழணும்னு சொல்லி வாழ்வேன்னு சொல்லி எனக்கு உறுதிமானம் தான் அப்படின்னு சொல்லி அவர் அந்த மரணப்படுக்கையில இருக்கிறார். இந்த நேரத்தில் காலங்கள் கடக்குகிறது, உடம்பு சரியா போச்சு. ஒரு கட்டத்தில் நினைச்சார் அப்படின்னா மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போகணும்னு சொல்லி மனைவி மக்களோட போகலான்னு புறப்படுறாங்க. ஏற்கனவே அபிசீனியாவுக்கு இவங்க சல்லல்லாஹு உத்தரவு பிரகாரம் ஏற்கனவே ஹிஜ்ரத்துக்கு போனவர். சொந்த மதத்தெல்லாம் விட்டுட்டு போனா சொந்த மதம்லாம் யோசிப்பாங்களா இல்லையா? இப்போ அபிசீனியாவுக்கு வந்த பிறகு மதீனாவுக்கு மீண்டும் ஹிஜ்ரத் போறதுக்கு என்ன செய்றாரு, புறப்படுறாரு. மனைவி பிள்ளைங்களை கூப்பிட்டு செல்லதாஸ் மதீனாவுக்கு போயிட்டாங்களே நம்மளும் போயிடும் சொல்லி புறப்படுறாங்க. இந்த நேரத்தில் உம்மு சலமான் குடும்பத்தாரெல்லாம் வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா, இல்லப்பா உங்க இஷ்டத்துக்கு ஊர் ஊரா போறதுக்கெல்லாம் நான் அனுமதிக்க மாட்டேன், அதனால என் பொண்ணை வந்து விட்டுட்டு போயிரு அப்படின்னு சொல்லி உம்மு சலமா என் சொந்த பந்தங்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, நான் விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இந்த அபூ சலமா உம்மு சலமாவுக்கு பிறந்த சலமா இருக்கார, இந்த குழந்தை என்ன செய்யறாங்கன்னா அபூ சலமாவின் சொந்தக்காரலாம் வந்து, எப்பா இந்த குழந்தையை நான் ஒன்றையும் தர மாட்டேன், அவங்கள்டையும் தர மாட்டேன், நாங்க கொண்டு வச்சுக்கிறோம், எப்ப குடும்பம் ஒண்ணு சேருதோ அப்ப தர்றோம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய அபூ சலமாவுடைய சொந்தக்காரங்க பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. இப்போ அபூ சலமா என்ன செய்றாரு அப்படின்னா, மதீனாவுக்கு புறப்பட்டு ஹிஜ்ரத்து போறாங்க. போனா இந்த அம்மாவுக்கு ரொம்ப வேதனை. வீட்டுக்காரர் பிரிஞ்சிட்டாரு, புள்ளையும் பிரிஞ்சிட்டோம். என்ன வேலை அப்படின்னா, தினம்தோறும் சாயங்காலம் போய் எங்கேயாவது தனியா ஒரு இடத்துல உட்கார்ந்து டெய்லி அழுகிற வேலை. ஏன்னா கணவனை பிரிஞ்சு குழந்தைய பிரிஞ்சு, அதுவும் ரொம்ப பாசமா வாழ்ந்தவங்களாச்சே, டெய்லி அழுதுட்டே இருக்கிறாங்க. இப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா, உம்மு சலமாவின் சொந்தக்காரங்க அவங்க குடும்பத்துல போய் சொல்றாங்க, என்னங்க கணவனை பிரிச்சு வச்சுட்டு இருக்கிறீங்க, குழந்தைய பிரிச்சு வச்சுட்டு இருக்கிறீங்க, அந்த அம்மா டெய்லி அழுது அழுது உடம்பெல்லாம் மெலிஞ்சு போச்சே, நம்ம எப்படியாவது சேர்த்து விட்டுடலாமா அப்படின்னு சொல்லுகிற பொழுது காலங்கள் உருண்டோடு ஒரு வருஷம் தாண்டிடுச்சு. ஒரு வருஷமா கணவன் மனைவி வாழ்க்கை இல்லாம இருக்கிறாங்க, புள்ள தாயோடு சேரல, தாய் புள்ளையோடு சேரல. இந்த அம்மாவுக்கு ரொம்ப உடம்புக்கு முடியல. நான் ஆன உடனே ரெக்கமெண்ட் பேசுற உடனே சரி நீங்க அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ உம்மு சலமா என்ன செய்றாங்கன்னா, அபூ சலமாவை தேடி போக போறாங்க. உம்மு சலமா போயிட்டா இப்ப சலமாங்கிற அந்த குழந்தை யார் என்ன செய்யறது, சரி அவரே அந்த அம்மாட்ட கொடுத்துடலாம்னு சொல்லி கொடுத்து அனுப்புறாங்க. அனுப்புனா ஒரு ஒட்டகத்துல என்ன செய்யறாங்கன்னா, அவர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தனிங்கிற ஒரு இடம் வந்த உடனே அங்க ஒரு சஹாபி இந்த அம்மா தனியா போனதை பார்க்கிறாங்க. தல்ஹா என்று சொல்லக்கூடிய உஸ்மான் இப்னு தல்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி பார்க்கறாங்க. பார்த்துட்டு எங்கம்மா போற அப்படிங்கிறாங்க. நான் என் கணவர் மதீனாவில் இருக்கிறாங்க, அவங்கள தேடி போறேன், உங்களோட யார் வந்திருக்கிறா, யாரும் வரல அப்படின்னு உடனே, இப்படி பாலைவனத்துல தன்னந்தனியா போறியே, இது நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்றாங்கன்னா, அந்த ஒட்டகனுடைய மூக்கணாங்கயிறை பிடிச்சு கொண்டு மதீனாவுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. பொதுவாக பெண்கள் குழந்தைகள் இருக்கு மேல உட்கார்ந்து இருக்கிறாங்க, தேவைகள் ஏற்படுமா இல்லையா? அப்படி தேவைகள் ஏற்பட்டா ஒட்டகத்தை நிறுத்த சொல்லுகிற பொழுது ஒட்டகத்தை நிறுத்திட்டு இவர் என்ன செய்வார் அப்படின்னா, எங்கேயாவது ஒரு ஓரமா போய் ஒரு இடத்துல மறைஞ்சுக்குவார். ஏன்னா ஒரு பெண் காலை எடுத்து ஒட்டகத்தின் கீழே போடுகிற பொழுது கால் திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, பார்த்துட்டா நம்ம குற்றம் பிடிக்கப்படுவோமே அப்படிங்கிற ஒரு பேணிக்கையில் என்ன செய்வார் அப்படின்னா, இந்த அம்மாவை இறங்குற நேரத்துல இவர் எங்கேயாவது காணாத இடத்துல போய் மறைஞ்சுக்குவார். அதுக்கப்புறம் இந்த அம்மா வருவாங்க, வந்து சத்தம் கொடுப்பாங்க, அவர் திருப்பி வருவார். இப்ப ஜாமான கீழே ஒட்டகத்து மேல ஏறணும் இல்ல, ஜாமான கீழே வச்சு ஏறக்குள்ள ஏற்பாடெல்லாம் செய்துட்டு மீண்டும் மறைஞ்சுக்குவார். இவர் மேல ஏறி இந்த அம்மா மேல ஏறிக்கும். இப்படியே மதீனாவுக்கு போய் மதீனாவோட இடத்துல ஒட்டகத்தை நிறுத்தி, எம்மா இங்கதான் வீட்டுக்கார் தங்கியிருக்காரு, நீங்க என்ன செய்யுங்க, போய் கணவனோட சேர்ந்துக்குன்னு சொல்லி அந்த உஸ்மான் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, அந்த அம்மா கீழே இறங்கும் பொழுது கால் தெரிஞ்சிருமே அப்படிங்கிறதுனால அவர் போய் மறைவான இடத்துல ஒதுங்கிக்குவார் அப்படின்னா, அப்படிப்பட்ட பத்தினிகள் வாழ்ந்த, உத்தமர்கள் வாழ்ந்த அந்த நேரத்தில் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு அந்நிய பெண்ணோடு ஒரு அந்நியார் என்ன செய்யக்கூடாது, பயணம் செய்யக்கூடாது. தன் மகரம் இல்லாமல் ஒரு பெண் தனியாக பயணம் செய்யக்கூடாது அப்படின்னு சட்டம் போடுறாங்க. அப்படின்னா இந்த காலத்துல யோசிச்சு பார்க்கணும். எங்கேயாவது ஒரு பொம்பளை கொஞ்சம் ட்ரெஸ் அப்படி சரி பண்ற மாதிரி இருந்தா, தெரியுதோ தெரியலையோ, கதவை எட்டி பார்த்து, அங்க பார்த்து, இங்க பார்த்து, எப்படியாவது ஒரு வீடியோ பிடிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இன்னைக்கு ரொம்ப மோசமா தள்ளப்பட்டிருக்கோம். இப்ப இந்த காலத்துல பெண்கள் மகரம் இல்லாமல் பயணம் செய்வது என்பது மார்க்கத்தில் அறவே கூடாது. ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இன்னைக்கு பயணம் போகணுமா, ஆட்டோல போனா 250 ரூபாவா, நம்ம என்ன செய்வோம், ரேபிட்டோ போடுவோம்னு சொல்லிட்டு போடுறாங்க. பார்த்தா ஒரு ஆம்பளை வந்து நிக்கிறான். இவன் மேல ஏறி என்ன செய்யறான், புருஷன் பொண்டாட்டி மாதிரி போறான். அல்லாஹ் காப்பாத்து. கேட்டா இதெல்லாம் விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு ஹஜரத்து, இதெல்லாம் பார்க்க கூடாது பயணத்தில் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்நிய ஆணோடு ஒரு அந்நிய பெண் பயணம் செய்யக்கூடிய அளவிற்கு ஒட்டி உரசி, இன்னும் சொல்ல போனா அவன் அந்த நேரத்தை பள்ளத்துல நினைச்சுவான், வேகமா போயிடுவான். ஏன்னா அப்பதான் இப்ப மேல வந்து சாய்வா அப்படின்னு சொல்லி. ஆனா மார்க்கத்தில் இதுவெல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கு. நிறைய இடங்கள்ல தாய்ந்தர்கள் பிள்ளைங்களை காலேஜுக்கு வர்றதுக்கு டைம் இல்லாதனால யோசிச்சுக்கிட்டு என்ன செய்றாங்கன்னா, ரேபிட்டோ போட்டு போயிரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. கடைசி ரேபிட்டோ போட்டு போறான். வந்தவன் ஒரு நாள் வந்தா பிரச்சனை இல்லை, தொடர்ந்து ஒரு வாரம் வந்தான்னு வச்சுங்களேன், அந்த அம்மாவுக்கும் இந்த அம்மாவுக்கும் ரேபிட் ஆயிரும், அப்புறம் பம்பு பிடிச்ச வேலையா போயிரும். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, மகரமான ஆள் இல்லாமல் பயணம் செய்யக்கூடாதுன்னா அது பள்ளிக்கூடமாக இருந்தாலும் காலேஜாக இருந்தாலும் எந்த இடமாக இருந்தாலும் போகக்கூடாது. இன்னும் கேவலம் என்ன தெரியுமா உங்களுக்கு? இப்ப ஹஜ் உம்ரா டிராவல்ஸ் நடத்துறாங்க பாருங்க, இவங்க கூட இன்னைக்கு என்ன செய்றாங்கன்னா, மகரம் இல்லாத ஆண்களை பெண்கள் ஹஜ்ஜுக்கு வர்றேன்னு சொன்னா உடனே அனுமதிச்சுக்கிறாங்க. அங்க வந்து என்ன செய்றாங்கன்னா, பாஸ்போர்ட்டுக்கு பாருங்கிற பொழுது இவர் இன்னாருக்கு அண்ணன், இவர் இன்னாருக்கு புருஷன், இவர் இன்னாருக்கு தங்கச்சின்னு சொல்லி இல்லாத உறவை ஒரு உறவு மாதிரி உண்டு பண்ணி அவர் அக்கா தங்கச்சியை சேர்த்து இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு உம்ரா கூட்டு போறாங்க. இது கூடுமா அப்படின்னா மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. இருந்தா மகரமோடு போகணும், இல்லைன்னா போகாம இருக்கிறது தான் சாலச்சிறந்தது அப்படிங்கிறத மார்க்கம் சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெண்களுக்கு மார்க்கத்தை அறிந்து செயல்படுத்தக்கூடிய நல்ல பெண்மணிகளாக நம் குடும்ப மக்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.